இஸ்ரேலினுடைய புனர்வாழ்வு மையத்தினுடைய மூத்த அதிகாரியின் வீட்டிற்கு முன்னால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய ரிசர்வ் படை வீரரை சேர்ந்த ஒருவர் தன்னைத்தானே தீயிட்டு தற்கொலை செஞ்சிருக்கார். பாலஸ்தீன மக்களினுடைய நம்பிக்கையை சீர்குலைக்கும் வகையிலும் பாலஸ்தீனிய மக்களினுடைய கனவாக இருக்கின்ற சுதந்திர பாலஸ்தீனம் அப்படி என்னும் அவர்களுடைய கனவை சீர்குலைப்பதற்காகவும் கத்தாரும் துருக்கியும் தொடர்ந்து செயற்பட்டு கொண்டு வராங்க. அந்த அடிப்படையில் பத்தாயிரம் லெபனானிய ராணுவ வீரர்களை இஸ்ரேலிய ஊடுருவலுக்கு எதிராக தெற்கு லெபனான் பிரதேசங்கள்ல நாங்க கொண்டு போய் நிறுத்த போறோம். அது மட்டும் இல்லாம லெபனானினுடைய முழு பிரதேசங்களையும் பாரிய அளவிலான முழு அளவிலான தாக்குதல்களை நாங்க செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி ஜியோனிஸ்ட் ஆர்கனைசேஷன் ஆஃப் அமெரிக்கா மற்றும் மிடில் ஈஸ்ட் ட்ரத் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற இந்த ரெண்டு அமைப்புகளை வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு வாடி அரபா அப்படிங்கிற ஒப்பந்தத்தின் அடிப்படையில மஸ் மஸ்ஜித் அல் அக்ஸாவை பராமரிக்கும் பொறுப்பானது. இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் பணிவன்புடன் வரவேற்கின்றேன். மத்திய கிழக்கில் என்ன நடந்து கொண்டிருக்கு, காசாவினுடைய யுத்த சூழ்நிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிற சம்பந்தமா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அந்த அடிப்படையில் இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு தனம் அப்படிங்கிறது சிரியாவினுடைய பக்கமாக இருக்கலாம், காசாவினுடைய பக்கமாக இருக்கலாம், அதே போன்று லெபனானினுடைய பக்கமாக இருக்கலாம், வெஸ்ட் பேங்கினுடைய பக்கமாக இருக்கலாம். சர்வதேச சட்டத்திட்டங்கள் எல்லாவற்றையும் மீறி எல்லா பக்கங்களிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவங்களினுடைய ஊடுருவல் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு சர்வதேச ரீதியில ஐநா மட்டத்தில் பேசப்பட்டு கொண்டிருக்கிற முக்கியமான விடயமாக இருக்கு. அந்த அடிப்படையில இன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தெற்கு லெபனான் பிரதேசத்தில் இருக்கிற பிளீடா பிரதேசங்களுக்குள்ள ஊடுருவி இப்ராஹிம் சலாமா அப்படிங்கிறவர் தூக்கத்தில் இருந்தவரை இன்னைக்கு கொலை செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தெற்கு லெபனான்ல பல பிரதேசங்கள்ல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ட்ரோன் தாக்குதலும் செஞ்சிருக்காங்க. இவ்வாறான அத்துமீறிய ஊடுருவல்கள் லெபனானுக்குள்ள அதிகரிச்சிருக்கிற நேரங்களில் இன்னைக்கு லெபனானினுடைய பிரசிடென்ட் மிச்சல் ஜோசப் ஓன் முக்கியமான கருத்துக்கள் சிலவற்றை கூறியிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவங்கள் லெபனானினுடைய பிரதேசங்களுக்குள்ள அத்துமீறி ஊடுருவுவது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அந்த அடிப்படையில இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே பத்தாயிரம் லெபனானிய ராணுவ வீரர்களை இஸ்ரேலிய ஊடுருவலுக்கு எதிராக தெற்கு லெபனான் பிரதேசங்கள்ல நாங்க கொண்டு போய் நிறுத்த போறோம். அது மட்டும் இல்லாம இவ்வாறான தகவல்களை லெபனானினுடைய ஜனாதிபதி சொன்ன உடனே இஸ்ரேல் அமெரிக்காவுக்கிட்ட ஒரு முக்கியமான அறிவித்தல்கள் ஒன்று செஞ்சிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, தெற்கு லெபனான் பிரதேசங்கள், லெபனானினுடைய முழு பிரதேசங்களையும் பாரிய அளவிலான முழு அளவிலான தாக்குதல்களை நாங்கள் செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுக்கிட்ட அனுமதி கேட்டு இருக்கிறதாக இஸ்ரேலினுடைய சேனல் லெவன் இன்னைக்கு இந்த தகவலை வெளியிட்டு இருக்கிறதும், ஆக லெபனானுக்குள்ள ஊடுருவி கொண்டிருக்கிற இந்த நேரங்களில் ஹெஸ்புல்லாக்கள் என்ன செஞ்சு கொண்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஹெஸ்புல்லாக்களுக்கு இப்ப வந்து ஏதோ ஒரு அடிப்படையில ஈரான்ல இருந்து ஈராக் ஊடாக, சிரியா ஊடாக லெபனானுக்குள் ஆயுதங்கள் தொடர்ச்சியாக கடத்தப்பட்டு கொண்டிருக்கு. இந்த ஆயுதங்களினுடைய வழிப்பாதைகளை கண்டுபிடிப்பதே இஸ்ரேலுக்கு இப்ப பெரிய அளவில் ஒரு சவாலா இருந்து கொண்டிருக்கு. அந்த அடிப்படையில் இந்த நேரங்களில் ஹிஸ்புல்லாக்கள் இன்னைக்கு முக்கியமான தகவல்களை வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேலினுடைய இந்த ஊடுருவல் அப்படி என்பது சர்வதேச சட்டங்களை அப்பட்டமாக மீறிக்கொண்டிருக்கு. பிளீடா பிரதேசத்தில் ஷஹீதாக்கப்பட்ட இப்ராஹிம் சலாமாவுக்கு ஏற்பட்ட இந்த தாக்குதல் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம லெபனான் அரசு துரிதமாக அரசியல் ரீதியாக இஸ்ரேலினுடைய ஊடுருவல்களை தடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில இவங்க செயற்பட்டு கொண்டு இருக்காங்க. அதாவது இந்த கருத்துக்கள் இருந்து நாம எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் ஆன யுத்தம் இப்ப நடக்க போகுதா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அப்படி நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் அரசியல் ரீதியாக எவ்வாறு நாம் காய்களை நகர்த்தலாம், கட்டமைப்புகளை எவ்வாறு மீண்டும் சரி செய்யலாம் அப்படிங்கிற அடிப்படையில் ஹிஸ்புல்லாக்கள் இப்ப பயணிச்சு கொண்டிருக்காங்க அப்படிங்கிறது அறிக்கை ஊடாகவே நமக்கு தெளிவாகுது அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்கிற இந்த நேரங்களில் காசாவினுடைய யுத்த நிறுத்தத்தை வச்சு பாலஸ்தீனிய மக்கள் நன்மை அடைஞ்சாங்களோ இல்லையோ அது தெரியாது. ஆனா துருக்கியும் துருக்கியினுடைய கவர்மெண்ட்டும் கத்தாரினுடைய கவர்மெண்ட்டும் நூறு வீதம் நன்மை அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால மறுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில் நம்ம எல்லாருக்குமே தெரியும், டைப்பூன் வகை ஜெட் விமானங்களை வாங்குறதுக்காக பத்து தசம் ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர் ஒப்பந்தத்தை துருக்கி யுனைடெட் கிங்டமோட செஞ்சிருந்தாங்க. அந்த அடிப்படையில் இப்ப மீண்டும் கத்தார் மற்றும் யுனைடெட் கிங்டம் ஆகிய இந்த ரெண்டு நாடுகளும் இதுவரை காலமும் இல்லாத அளவுக்கு ஒரு முக்கியமான பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டு இருக்காங்க. இதுக்கு நேரடியாகவே கத்தாரினுடைய மன்னராக இன்னைக்கு இருக்கிற அல்தானி அவர்களும் அதே போன்று யுனைடெட் கிங்டமினுடைய பிரிட்டிஷினுடைய வெளிவிவகார செயலாளராக இருக்கிற ஜோன் ஹீலி அவர்களும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கத்தாரை பொறுத்த வரைக்கும் இந்த ஒப்பந்தம் தமது பிராந்திய அச்சுறுத்தல்கள் பாதுகாப்புக்காக இந்த ஒப்பந்தத்தை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி கத்தார் சொல்லியிருந்தாலும், இன்னொரு புறமாக நம்ம பார்க்கக்குள்ள காசாவில் யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்தி ஹமாஸை யுத்த நிறுத்தத்துக்கு சம்மதம் தெரிவித்து அமெரிக்கா என்னவெல்லாம் சொல்றாங்களோ, இஸ்ரேல் என்னவெல்லாம் கட்டளைகளை விதிக்கிறாங்களோ அந்த கட்டளைகளுக்கு எல்லாத்துக்குமே அடிபணிந்து சுயமிழந்து மரியாதை இழந்து அத்தனையும் இழந்து அமெரிக்காவினுடைய காலடியிலும் இஸ்ரேலினுடைய அத்தனை ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளுக்கு ஆதரவாகவும் துணை போகும் வகையிலையும் பாலஸ்தீன மக்களினுடைய நம்பிக்கையை சீர்குலைக்கும் வகையிலும் பாலஸ்தீனிய மக்களினுடைய கனவாக இருக்கின்ற சுதந்திர பாலஸ்தீனம் அப்படி என்னும் அவர்களினுடைய கனவை சீர்குலைப்பதற்காகவும் கத்தாரும் துருக்கியும் தொடர்ந்து செயற்பட்டு கொண்டு வராங்க. அந்த அடிப்படையில் இந்த யுத்த நிறுத்தத்திற்கு ஹமாஸ் சம்மதம் தெரிவித்ததற்காக United States of America United Kingdom ஊடாக துருக்கிக்கும் கத்தாருக்கும் வழங்கின முக்கியமான பரிசாகவே இந்த பாதுகாப்பு ஒப்பந்தம் காணப்படுகிறது அப்படி என்று சொல்லலாம். ஹமாஸை வீழ்த்துவதற்காக இவர்கள் நயவஞ்சகத்தனம் ஆடியிருக்காங்க அப்படிங்கிறது இப்ப தெளிவா வெளிச்சத்திற்குள்ளாகி இருக்கு அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள வேண்டிய உண்மைகள் ஒன்றாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அல் அக்ஸா மஸ்ஜித் மேலே நேரடியாக கை வைத்தால் இஸ்லாமிய மக்களிடத்திலே இருந்து பாரிய அளவுல எதிர்ப்புகளை சந்திக்க நேரிடும். இஸ்லாமிய நாடுகள் மற்றும் அரபு நாடுகளை பிரிச்சு தான் இப்ப இஸ்ரேலும் அமெரிக்காவும் வச்சிருக்காங்க. அல் அக்ஸா மஸ்ஜித் மேல கை வைத்தால் இந்த முழு அரபு நாடுகளும் ஐம்பத்தி ஏழு இஸ்லாமிய நாடுகளும் ஒன்றுபட்டு இஸ்ரேலுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கிவிடக் கூடாது அப்படிங்கிறதுக்காக அல் அக்ஸாவை இஸ்ரேலுக்குள்ள மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையிலே இஸ்ரேல் பாரிய அளவு முயற்சிகளை செஞ்சு கொண்டிருக்காங்க. அந்த அடிப்படையில மவுண்ட் டெம்பிள் அப்படிங்கிற யூதர்களினுடைய புனிதமான சுவர் அப்படின்னு சொல்ற இந்த சுவர் இஸ்ரேலுக்கு சொந்தமானது. அதுல ஒரு மாற்று கருத்துக்களுமே இல்லை. இருந்தாலும் அல் அக்ஸா மஸ்ஜித் மேல முழு இறையாண்மையை இஸ்ரேல் கொண்டிருக்க வேண்டும். முழு இறையாண்மை அப்படிங்கக்குள்ள அல் அக்ஸா மஸ்ஜித்தை முழுமையாக இஸ்ரேல் கட்டுப்படுத்த வேண்டும் அப்படி என்பதற்காக ஜியோனிஸ்ட் ஆர்கனைசேஷன் ஆஃப் அமெரிக்கா மற்றும் மிடில் ஈஸ்ட் ட்ரத் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற இந்த ரெண்டு அமைப்புகளை வச்சு இஸ்ரேல் இப்ப அமெரிக்காவினுடைய செனட்ல மஸ்ஜித் அல் அக்ஸா இஸ்ரேலுக்கு தான் சொந்தமானது அப்படிங்கிற தீர்மானத்தை முன்வைக்கிறதுக்கு அமெரிக்காவினுடைய இப்ப ஆளும் கட்சியாக இருக்கிற காங்கிரசினுடைய கட்சி உறுப்பினர்கள் சில தீர்மானங்களை கொண்டு வரத்துக்கு முன்மொழிஞ்சிருக்காங்க. நம்ம சிந்திக்கலாம், மஸ்ஜித் அல் அக்ஸா ஜெருசலம் அப்படிங்கிறது முழுமையாக இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு வாடி அரபா அப்படிங்கிற ஒப்பந்தத்தின் அடிப்படையில மஸ் மஸ்ஜித் அல் அக்ஸாவை பராமரிக்கும் பொறுப்பானது ஜோர்டானினுடைய அரசாங்கத்திற்கே வழங்கப்பட்டிருந்துச்சு. இப்ப தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு போடப்பட்ட வாடி அரபா அக்ரிமெண்ட்டை மொத்தமாக இல்லாமல் செஞ்சு மஸ்ஜித் அல் அக்ஸா மட்டுமில்லாம முழு ஜெருசலமும் மொத்தமாக இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வரணும். அது மட்டும் இல்லாம டெல் அவிவ் முதன்மையான தலைநகரமாக இஸ்ரேலுக்கு பெருந்து கொண்டிருக்கு. அதே போன்று ஜெருசலமும் இஸ்ரேலினுடைய இன்னொரு தலைநகரமாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும் பல காய் நகர்த்தல்களை இஸ்ரேல் செஞ்சு கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாம மஸ்ஜித் அல் அக்ஸாவிற்கு கீழ்ப்பகுதியில பல சுரங்கப்பாதைகளை அமைத்து மஸ்ஜித் அல் அக்ஸாவின் கீழே யூதர்களுக்கான பண்டைய வரலாறுகள்ல ஏதாவது சாட்சியங்கள் இருக்கா அப்படின்னு தேடுற நடவடிக்கைகளை இஸ்ரேல் மேற்கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லி உலகத்திற்கு மத்தியில சொல்லப்பட்டாலும் மஸ்ஜித் அல் அக்ஸாவிற்கு கீழே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவங்கள் சுரங்கப்பாதைகளை அமைக்கிறதுக்குரிய முக்கியமான காரணமாக சுரங்கங்களை தோண்டி அந்த சுரங்கங்கள் இடிஞ்சு விழுந்தால் மஸ்ஜித் அல் அக்ஸாவும் இடிஞ்சு விழும். அந்த அடிப்படையில மஸ்ஜித் அல் அக்ஸாவை இயற்கையாகவே அது இடிஞ்சு விழுந்துட்டு அப்படின்னு சொல்லி உலகத்துக்கு காட்டுறதுக்குரிய பல முனைப்புகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் செஞ்சு கொண்டு வராங்க. அந்த அடிப்படையில இஸ்ரேல் இவ்வாறான காரியங்களை ஜெருசலமுக்குள்ள செஞ்சு கொண்டிருக்கக்குள்ள இன்னொரு புறமாக இஸ்ரேலுக்கு பெரிய அளவில் ஒரு தலையீடி இருந்து கொண்டிருக்கு. காசாவினுடைய யுத்தத்தில் பலத்த அடி வாங்கி இருந்தாங்க இஸ்ரேல். ஹமாஸ் அப்படிங்கிற ஒரு சிறு குழு மிக சக்தி வாய்ந்த நாடான அமெரிக்காவோட சேர்ந்திருக்கிற இஸ்ரேலை கதி கலங்க வச்சிருந்தாங்க ஹமாஸ். அந்த அடிப்படையில் இப்ப தொடர்ச்சியாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவங்கள் தற்கொலை செய்கிற வீதங்கள் அதிகரிச்சிருக்கு. அந்த அடிப்படையில் இஸ்ரேலினுடைய புனர்வாழ்வு மையத்தினுடைய மூத்த அதிகாரியின் வீட்டிற்கு முன்னால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய ரிசர்வ் படை வீரரை சேர்ந்த ஒருவர் தன்னைத்தானே தீயிட்டு தற்கொலை செஞ்சிருக்கார். இதுக்குரிய முக்கியமான காரணமாக உளவியல் நிபுணர்கள் கூறும் காரணம், மீண்டும் ஒரு யுத்தத்திற்கு அழைக்கப்படக்கூடும் அப்படி என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே இவர் தற்கொலை செஞ்சிருக்கார் அப்படிங்கிற பல தகவல்கள் கிடைக்குது. ஸோ நம்ம இதிலிருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, காசாவுக்குள்ள ஹமாஸ் செஞ்சது வெறுமனே ஒரு யுத்தம் அல்ல, உளவியல் ரீதியாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவங்களை பைத்தியமாக்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதன் விளைவாகத்தான் புனர்வாழ்வு மையத்திற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவங்கள் அனுப்பப்படுவதும் அங்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவங்கள் தற்கொலை செய்வதும் அப்படி என்பது தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம காசாவுக்குள்ள கடந்த ரெண்டு ஆண்டுகளாக மேக்சிமம் போராடி பார்த்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் அவங்களுக்கு கிடைச்ச விலை படுதோல்வி அப்படிங்கிறத தவிர வேறு எதுவுமே கிடையாது. அந்த அடிப்படையில் ஹொசாம் அல் அஷ்தால் அப்படிங்கிற ஒருவனை பயன்படுத்தி, அதாவது பலஸ்தீனியன் அத்தாரிட்டி அப்படிங்கிற பாலஸ்தீனிய அதிகார சபைக்கு கீழே இருக்கிற சில முக்கியமான உறுப்பினர்களை எடுத்து அவர்களை ஹமாஸுக்கு எதிராக போராடுவதற்கு காசாவினுடைய மஞ்சள் பிரதேசங்கள்ல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நிலை கொண்டிருக்கிற பிரதேசங்களை அவர்களுக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் பயிற்சிகளை வழங்கி ஹமாஸுக்கு எதிராக போராடுவதற்கு காசாவுக்குள்ள அனுப்புறதுக்கு தயாராக இருக்காங்க. இதை அமெரிக்கா முற்றிலுமாக கண்டிச்சிருக்காங்க. இது எல்லாமே நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொன்னா, இஸ்ரேல் வந்து இவ்வாறான படைகளை காசாவுக்குள்ள ஏற்பாடு செஞ்சு போட்டு அமெரிக்கா கிட்ட கேட்டிருக்காங்க, நம்ம இதை வந்து நடைமுறைப்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பட் யுத்த நிறுத்தம் இருக்கிற நேரங்களை இவ்வாறான விடயங்களை நாம செஞ்சோம் அப்படின்னு சொன்னா உலகத்துக்கு தெரிய தெரிய வந்துடும், நாம தான் இந்த தீவிரவாதிகளை உருவாக்கின அப்படிங்கிறது ஏற்கனவே உலகத்துக்கு ஃபுல்லா தெரியும், நாம தான் செஞ்ச அப்படின்னு சொல்லி முழு உலகத்துக்கும் அப்பட்டமாக அச்சடிச்சு ஒட்டிரும் அப்படிங்கிற காரணத்தால அமெரிக்காவினுடைய அதிகாரிகள் இந்த திட்டத்துக்கு பின்வாங்கியிருக்காங்க. இருந்த போதிலையும் இந்த ஆயுத குழுக்களுக்கு காசாவினுடைய மக்கள் மத்தியில ஒரு வீதம் கூட ஆதரவு இல்லை அப்படிங்கிறதும் குறிப்பிடப்பட வேண்டியிருக்கு. காசாவினுடைய மக்களினுடைய ஆதரவு இல்லாமல் காசாவுக்குள்ளே யாராலும் என்டராகவே முடியாது. காசா அப்படி என்பது ஆசீர்வதிக்கப்பட்ட பூமி. காசா அப்படி என்பது இந்த உலகத்திற்கு உண்மையையும் பொய்யையும் பிரித்தறியக்கூடிய செயலை இந்த உலகத்திற்கு சொல்லக்கூடிய ஒரு மகத்தான பூமியாக இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கு. ரெண்டு வருடங்களுக்கு முன்னர் இஸ்ரேலும் அமெரிக்காவும் இந்த உலகத்தினுடைய சமாதானவாதிகள் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்தை ஏமாற்றி கொண்டிருந்தாங்க. ஆனா இப்ப இந்த காசா ஒரு துண்டு நிலப்பரப்பு முழு உலகத்துக்கும் அமெரிக்காவும் தீவிரவாதி தான், இஸ்ரேலும் தீவிரவாதி தான், இவர்கள் ரெண்டு பேரும் தான் தீவிரவாதிகளை வளர்க்கிறவங்க அப்படின்னு சொல்லி மச்சடிச்சு ஒட்டி இருந்ததும் இந்த இடத்துல நாம ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டிய விடயங்கள் ஒன்றாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொடர்ச்சியாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, மனிதாபிமான மீறல்களுக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டிய ஐநா வாய்மூடி மௌனமாக இருப்பதற்குரிய மிக முக்கியமான காரணம் வீட்டோ அதிகாரம். இந்த வீட்டோ அதிகாரத்தினுடைய சக்திகளை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்பெயின் மற்றும் பிரான்ஸ் யூஎன்ல முன்மொழிஞ்சிருக்காங்க. இது உண்மையிலேயே வரவேற்கப்பட வேண்டிய விடயமாக இன்றைக்கு கருதப்பட்டு கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில் ஸ்பெயினினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சரான ஜோஸ் மானுவல் மற்றும் பிரெஞ்சினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சரான ஜீன் நோயல் பெரோட் ஆகியவங்க ஒன்றிணைந்த கருத்துக்களை வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, யூஎன்ல இருக்கிற, அதாவது ஐக்கிய நாடுகள் சபையில் இருக்கிற வீட்டோ அதிகாரம் கொண்ட நாடுகளினுடைய பவர்களை நாம இப்ப குறைக்கணும். அது மட்டும் இல்லாம ஆப்பிரிக்கா நாடுகள்ல இருந்தும் அதே போன்று ஜப்பான், ஜெர்மன், பிரேசில் போன்ற நாடுகளையும் யூஎன்ல, யுனைடெட் நேஷன்ல நிரந்தர உறுப்புரிமை கொண்ட நாடுகளாக நாம மாற்றணும். திட்டத்தை நாங்க முன்வைக்கிறதுக்குரிய முக்கியமான காரணமாக காசாவுல கடந்த ரெண்டு ஆண்டுகளாக இனப்படுகொலை நடைபெ நடைபெற்றுக் கொண்டு வந்திருந்துச்சு. சூடான்ல இப்ப இனப்படுகொலை நடைபெற்றுக் கொண்டிருக்கு. இவைகளை ஐநா ஐக்கிய நாடுகள் சபையால நிறுத்த முடியல அப்படின்னு சொன்னா இப்படி ஒரு ஐக்கிய நாடுகள் சபை நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறப்பல அவங்க பேசியிருக்கிறது. மனிதாபிமான அத்துமீறல்கள் எல்லாத்தையுமே அரபு நாடுகள் வாய்மூடி மௌனமாக வேடிக்கை பார்க்கிற நேரங்கள்ல ஐரோப்பிய நாடுகளான அயர்லாந்து, ஸ்பெயின் மற்றும் பிரெஞ்சு ஓரளவுக்காவது முன்னின்று இவ்வாறான செயற்பாடுகளை செய்யறது இந்த உலகத்தில் கொஞ்சமாவது மனிதாபிமானம் இருக்கு அப்படிங்கிறத ஐரோப்பிய நாடுகள் உறுதிப்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இனி வரும் காலங்களை வந்து சூடானுக்குள்ள என்னென்ன நடக்குது அப்படிங்கிற சம்பந்தமாகவும் வரும் வீடியோக்கள் தொடர்ச்சியாக சிம்பிளாக புரியக்கூடிய அளவுக்கு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்னைக்கு வந்திருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து இந்த வீடியோவில் நம்ம உங்களுக்காக வழங்கியிருக்கோம். இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கட்டாயம் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இதுவரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much.